வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பட்டி கொக்கி பட்டி இது ரெண்டும் ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா பட்டி ஜாயின் பண்ணோம். வீடியோ பார்க்காதவங்க கொஞ்சம் அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேர் பீஸில் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி, இது வந்து 1.25 இன்ச்சு இருந்தால் சரி. ஐப்பட்டி பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு இருக்கணும். இப்போ வந்து நம்ம பீஸை வந்து இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நான் கவுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி இப்போ நம்ம டாட் பிடிச்சிருக்கிறது, நம்ம தையல் அடிக்கிறதெல்லாம் உள்ளால பக்கம் போகணும். அதே மாதிரி கீழே பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரணும். இந்த நெக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு வரணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து இப்போ கொக்கி பீஸ் தான் ஜாயின் பண்ண போகிறோம். கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 1.25 இன்ச்சு இருந்தால் போதும். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவு நம்ம பக்கம் பார்த்த மாதிரி பிசுரை மடித்து விட்டுக்கோங்க. அது வந்து பிசுறு வெளியில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றது கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிசுறு சைடு பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே பக்கமாக இருக்கணும். நமக்கு நல்ல பக்கம் ரெண்டும் ஒரே பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கரெக்டாக ஒரு தையல் அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், க்ளீனாக பார்க்கும்போது உங்களுக்கு க்ளீனாக புரியும். இப்போ இந்த மாதிரி போட்டு இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போடணும். இதுவுமே நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணி தையலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டு எடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து நீட்னஸாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து இப்போ அடித்து முடிச்சிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த டாட்டெல்லாம் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடு உள்ளால பக்கம் இப்படி மடித்து விட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பட்டி. கொக்கி பட்டின்றதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கி பட்டி வந்து நமக்கு உள்ளால பக்கம் மடித்து இருக்கணும். இதுவுமே இந்த தையலுமே நல்லா ஸ்ட்ரெயிட்டாக போடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்னஸாக இருக்கும். உள்ளால பக்கம் துணியெல்லாம் எதுவும் சுருங்கி நிற்காத மாதிரி சமப்படுத்தி விட்டு நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி எப்போவுமே தையல் ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா சின்னதாக ரஃப் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் தையல் வந்து பிரிஞ்சு வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஐப்பட்டி தான் வைக்க போகிறோம். ஐப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக கட்டுற மாதிரி வைக்கல, அது வந்து இன்னொரு டைம் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீஸ்லேயே ஸ்டிச் போட்டு அதில் கொக்கி மாட்டுற மாதிரி வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு பீஸை இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கோங்க. கவுத்து போட்டுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக 2 இன்ச்சு அளவு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. கொக்கி பட்டி பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு இருந்தால் சரி, ஐப்பட்டி 2 இன்ச்சு வேணும். அதை ஃபஸ்ட்டு சிங்கிள் பீஸாக இப்படி போட்டு அதுக்கு மேலே இந்த பீஸை வந்து நம்ம கவுத்து போட்ட மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் அடிச்சுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிசுரை வந்து உள்ளால் மடித்து விடணும். அதுக்கு வந்து சின்னதாக தேவையான அளவு கட் பண்ணி இந்த மாதிரி சமமாக அழகாக மடித்து விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு வந்து நம்ம எங்கேவுமே பிசுறு வெளியில் தெரியாமல் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு நீட்னஸாக இருக்கும்.
இப்போது நான் அடித்து முடிச்சிட்டேன் பாருங்கள். அடுத்ததாக இந்த பிசுரை வந்து நம்ம சிங்கிளாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது பிசுறு தெரியாத மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவு விட்டு இந்த மாதிரி மடித்து இதுக்குமே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் அடித்து எடுத்துக்குவோம். இப்போ நான் அடித்து முடிச்சிட்டேன் பாருங்கள். அடுத்து இப்போ தான் வந்து கவனமாக கவனிங்க, நான் வந்து இப்போ தான் ஐ கட்டுறது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். அடுத்து இந்த மாதிரி மடித்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த தையல் மேலே இந்த பீஸ் நின்னா சரி, அந்த மாதிரி கரெக்டாக மடிச்சுட்டுக்கோங்க. நான் மடிச்சிருக்கிறத கரெக்டாக கவனிச்சிக்கோங்க. அதே மாதிரி 5 ஐ பட்டி வைக்கணும். எல்லா ப்ளவுஸ்லுமே பெரும்பாலும் 5 ஐ பட்டி வைக்கணும். அந்த 5 ஐ பட்டி பார்த்திங்கன்னா டாட் பிடிச்சதில் ஒன்று, மேலே ஒன்று, இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுல ஒன்று, பட்டிக்கும் கீழேக்கும் சென்டரில் ஒன்று, அப்புறம் கீழே ஒன்று, அந்த மாதிரி வைக்கணும். இப்போ வந்து நான் வச்சுட்டு வரேன் பாருங்கள். ரொம்பவே கவனமாக கவனிங்க. அதே மாதிரி நல்லா ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா ரஃப் அடிக்கணும். மெயினாக வந்து ரஃப் அடிக்கணும். நம்ம திருப்பும் போது பார்த்தீங்கன்னா ஊசி கீழே குத்தி இருக்கணும். கீழே துணியில் குத்தி இருந்தால் மட்டும்தான் திருப்புறதுக்கு கரெக்டாக உட்காரும். நல்லா இந்த மாதிரி ரஃப் அடித்து விட்டுக்கோங்க. எப்போவுமே ரஃப் அடிக்கணும், நல்லா டைட்டாக நிறைய ரஃப் அடிக்கணும். அப்போ தான் வந்து கொக்கி வந்து பிச்சுட்டு வராது. பாருங்கள், ஊசி இந்த மாதிரி உள்ளால குத்தி விட்டு அப்புறம் இப்படி திருப்பிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு டாட் பிடிச்சிருக்கு இல்லைங்களா, என்னுடைய விரல் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு திரும்பவும் ஒரு ஐப்பட்டி கட்டணும். இது வந்து ரெண்டாவது ஐப்பட்டி கட்டின்னு இருக்கேன் இப்போ நான். இந்த டாட் பிடிச்சிருக்கிறதுக்கு நேராக ஒரு ஐப்பட்டி இந்த மாதிரி திருப்பி கரெக்டாக இந்த மாதிரி ரஃப் அடிச்சுக்கோங்க. நான் திருப்புறது கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன். நல்லா தெளிவாகவே காமிக்கிறேன் கிட்டத்தில் வச்சு. அடுத்து நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ஐப்பட்டி வைக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஊசியை வந்து நல்லா கீழே துணியில் வந்து குத்தி விட்டு திருப்புங்க. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து திரும்பி நிற்கும், தையல் கேப் இல்லாமல். அடுத்து இந்த பட்டியிலே சென்டரில் இதுக்கும் அதுக்கும் சென்டரில் ஒரு ஐப்பட்டி வைக்கணும். இது வந்து நாலாவதாக வைக்கிற ஐப்பட்டி. இது நான் திருப்புறதெல்லாம் எப்படி திருப்புறேன்னு சொல்லிட்டு கவனமாக பார்த்துக்கோங்க. கீழே வந்து இப்போ கீழால பக்கமாக ஒரு ஐப்பட்டி வைக்கணும். இப்போ நான் கீழால பக்கமும் முடிச்சிட்டேன். ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி ஐப்பட்டின்றது ரொம்பவே முக்கியமானது. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்னஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஐப்பட்டி கொக்கி பட்டி இது ரெண்டும் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். பாருங்கள், இப்படி தான் எந்த ஒரு செயலுமே பார்த்தீங்கன்னா கற்றுக்கிற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். கற்றுக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் டெய்லரிங் வேலையும் கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கற்றுக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் கரெக்டாக புரியும்.